ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த மசோதா தொடர்பாக பல்வேறு விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. அப்படிப்பட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் என்ன என்பதை தற்போது விரிவாக பார்ப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதாவுக்கு கடந்த பதினொன்றாம் தேதி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. இந்த மசோதா நாடாளுமன்ற தேர்தலோடு அனைத்து சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வழி செய்யும். இந்த புதிய மசோதாவை பற்றி பார்ப்போம். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் அனைத்து மாநில சட்டமன்ற தேர்தல்கள் நடத்தப்படும். ஒவ்வொரு மாநில சட்டமன்றத்தின் பதவிக்காலம் முடிவடையும் முன்னர் அந்த மாநிலத்தில் தனித்தனியாக தேர்தல் நடைபெற்று புதிய அரசு உருவாகிறது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு மாநிலங்களில் நடைபெறும் தேர்தல்களால் அதிக செலவுகளும் நிர்வாக சிக்கல்களும் ஏற்படுவதாக மத்திய பாஜக அரசு கருதுகிறது. இதை தவிர்த்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை முன்மொழிந்துள்ளது. கடந்த டிசம்பர் பதினோராம் தேதி மத்திய அமைச்சரவை இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த மசோதா நிறைவேறி நடைமுறைப்படுத்தப்பட்டால் நாடாளுமன்ற தேர்தலோடு அனைத்து மாநில சட்டமன்ற தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடைபெறும். இது இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு நடைபெறும் தேர்தலிலிருந்து அமலுக்கு வரும் வாய்ப்பு உள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் சட்ட திருத்த மசோதா என்பதால் இதற்கு நாடாளுமன்றத்தில் ஆளும் பாஜகவிற்கு மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு தேவை. ஆனால் பாஜக கூட்டணிக்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.